வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம எண்ணங்கள் புத்தகத்தின் கடைசி பகுதி 32வது பகுதி பிரபஞ்ச அறிவு அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சேனல் புதுசாக வரதாங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எண்ணங்கள் புத்தகத்தின் மற்ற 31 தலைப்புகளையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோ கீழே நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் கமெண்ட்டில் அவையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் MS Udayamoorthy அவர்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுப்போம். இந்த வீடியோவுடைய சிறப்பு என்ன அப்படின்னாக்கா நீங்கள் பார்த்து படிக்கும் விதமாகவும் கேட்டு புரிஞ்சுக்கும் விதமாகவும் இருக்கும்னு நம்புறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques, psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் கொடுத்துட்ருக்கேன். வாங்க, எண்ணங்கள் புத்தகத்தின் கடைசி தலைப்பு பிரபஞ்ச அறிவு. இது 32வது தலைப்பு. பிரபஞ்சம் நம்மை சூழ்ந்திருக்கின்றது. பிரபஞ்ச அறிவும் நம்மை சூழ்ந்திருக்கிறது. பிரபஞ்சம் எல்லையற்றது. ஒருவேளை நம்மை சூழ்ந்திருக்கும் எல்லையற்ற பிரபஞ்சத்தையே பிரபஞ்ச அறிவு என்று கூறுகிறோமோ என்ற சந்தேகம் எழுகிறது. பிரபஞ்சமும் பிரபஞ்ச அறிவும் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்டிருப்பதாக தெரியவில்லை. பிரபஞ்ச அறிவு பற்றி ஏதும் விஞ்ஞான ஆதாரமும் இல்லை, நேரடி ஆதாரமும் இல்லை. பிரபஞ்ச அறிவு பற்றிய நமது கருத்தெல்லாம் மறைமுக ஆதாரத்திலிருந்து பெறப்பட்டவை. விஞ்ஞானிகள் தங்கள் மகத்தான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை எங்கிருந்து பெறுகிறார்கள் என்ற கேள்வியை எழுப்பினோமானால் அந்த உண்மை எங்கோ இருந்தது, இருக்கிறது என்பதும் மனம் அந்த இடத்திற்கு ஒரு புது தொடர்பை ஏற்படுத்தியது என்பது விளங்கும். உண்மைகள் எங்கோ இருக்கும் இடத்தை தான் பிரபஞ்ச அறிவு என்கிறோம். இதுவன்றி எல்லோருடைய வாழ்விலும் எப்போதாவது ஏதோ நம்மை விட ஒரு பெரிய சக்தி உலவுவது போல, நமக்கு உதவுவது போல ஒரு உணர்ச்சி நமக்கு ஏற்படாமல் போவதில்லை. அவரவர் சொந்த அனுபவமாக விளங்கும் இந்த உணர்வும் ஒரு மறைமுக ஆதாரம்தான். உடனடியாக இப்பிரபஞ்ச அறிவுடன் தொடர்பு கொள்ள ஒரு வழி இருக்கிறது. அதையே தியானம், யோகம் என்று சொல்லுகிறோம். ஒரு தனி அறையில் உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடுங்கள். ஏதாவது ஒரு பொருளை பற்றி சிந்தியுங்கள். பலன் உணர்வுகளை வெளியே செல்லாது தடுத்து உள்முகமாக திருப்புங்கள். எங்கோ எண்ணம் உச்சியில் போய் நம் தலையிலுள்ள ஒரு பெட்டியில் சட்டென்று பூட்டிக் கொள்வதைப் போல் நீங்கள் உணரக்கூடும். சில சமயம் ஒளிமயமான உள்ளுலகம் தோன்றும். ஏதோ நாம் இப்பிரபஞ்சத்துடன் பெரிய அளவில் தொடர்பு கொண்டிருப்பதாக ஒரு உணர்வு எழக்கூடும். நமது உடல் நம் கற்பனையில் பெருத்தோ அல்லது சிறுத்தோ எங்கோ ஐக்கியமாகிவிட்ட ஓர் அனுபவம் ஏற்படும். அப்போது நாம் பிரபஞ்சத்தை உணர முடியும், அறிய முடியும். அதை ஜப்பானிய ஞானி சொன்னார், ஒரு கை உண்டு பண்ணும் சத்தம் என்று. ஒரு கை எப்படி சத்தத்தை தோற்றுவிக்கும்? சிந்தித்து பாருங்கள். அந்த தியான நிலையை ஒப்பனஹீமர் என்ற அணு சக்தி விஞ்ஞானி விளக்குகிறார். சிந்தனை இரு வகைப்படும். காலம், வரலாறு, வாழ்க்கை என்று ஒரு வகை. அது நேர்கொண்ட பாதை. மற்றொரு சிந்தனை காலம் கடந்தது. அங்கே காலம், இடம் இதற்கெல்லாம் பொருள் இல்லை. அது விரிந்து கிடக்கும் ஒரு பிரபஞ்சம். மேனாட்டு கல்வியும் அறிவும் இக்கால வரலாற்று பகுத்தறிவு நிலையில் நிகழ்வது. கீழே நாட்டு அனுபவமோ காலம் கடந்த பிரபஞ்ச தொடர்பில் உள்ளுணர்வு உள் ஒளி நிலையில் நிற்பது. இவை இரண்டும் ஒன்றை ஒன்று தழுவி நிற்கின்றன. மனிதன் இவ்விரண்டினையும் புரிந்து கொண்டு தன் வாழ்க்கையை அதற்கேற்ப அமைத்துக் கொள்ளும் போதுதான் அதன் பூர்ணத்துவம் பெறுகிறான். பிரபஞ்சம் ஒரு தீக்கோளாய், காற்று வடிவாய், சக்தி வடிவாய் இருந்தது. அதிலிருந்து நட்சத்திரங்களும் கோள்களும் பிறந்தன என்று வானநூல் கூறுகிறது. இக்கோள்களில் சக்தி மாற்றம் பெற்று அடங்கி பொருள் வடிவமாய் அமைந்தது. அப்பொருள் வடிவே கல் மண் என்ற உயிரற்ற கனி வளங்களாகவும் உயிருள்ள தாவர மிருக இனமாகவும் மனித இனமாகவும் தோன்றுகிறது. ஆக நாமெல்லாம் இப்பிரபஞ்சத்தின் சிறு துளிகள், துகள்கள். விஞ்ஞானிகள் இப்பிரபஞ்சம் விரிவடைவதாக கூறுகிறார்கள். உண்மையில் விரிவடைவதும் சுருங்குவதும் ஒரு காசின் இரு பக்கங்கள் போல. ஒரு பக்கத்தில் பிரபஞ்சம் நட்சத்திரங்களாகவும் உயிர்களாகவும் கோள்களாகவும் விரிகிறது. மறுபக்கத்தில் உயிர்களோ மூலப்பொருளை நாடி ஐக்கியமடைய விரும்புகின்றன, சுருங்க துவங்குகின்றன. அமெரிக்காவில் எட்கார் கேசி என்று ஒரு போட்டோகிராஃபர் 1920 வாழ்ந்தார். ஒரு சமயம் அவருக்கு திடீரென்று குரல் பேச முடியாமல் போக ஒரு பல் மருத்துவர் அவரை ஹிப்னடைஸ் செய்து குணப்படுத்தினார். சில நாள் கழித்து அவருக்கு மீண்டும் பேச வராமல் போகவே அவரை மீண்டும் ஹிப்னடைஸ் செய்தார் மருத்துவர். அப்போது ஹிப்னடைசர் நிலையிலிருந்து எட்கார் கேசி தாமே தம் குரல் பகுதியின் நிலையை எடுத்து கூறி அதற்கான சிகிச்சையும் கூறினார். அன்றிலிருந்து அவர் தானே ஹிப்னடைசர் நிலைக்கு சென்று அவருடைய நோய் நொடிகளை குணமாக்கும் வழிகளை கூறினார். பல மருத்துவர்களும் தீர்க்க முடியாத நோய்களை குணமாக்க அவர் உதவியை நாடினார்கள். சில சமயம் ஒரு நோயாளியை பற்றி குறிப்பிடும் போது அவன் தன் பூர்வ ஜென்ம பலனை அனுபவிக்கின்றான் என்றொரு வாசகம் அவரிடமிருந்து தூக்க நிலையில் வந்தது. பூர்வ ஜென்மம் பற்றி நம்பிக்கையில்லாத அவர் ஏதோ கெட்ட தேவதை நம்மை ஆட்கொண்டிருப்பதாக கூறி இதற்கு குணப்படுத்துவதை விட்டுவிட்டார். அப்போது அவருக்கு மீண்டும் பேச முடியாமல் போயிற்று. எட்கார் கேசி அதிலிருந்து ஏதும் சந்தேகப்படாமல் தம் பணியை 30 ஆண்டுகள் செய்து வந்தார். மக்கள், உலகம், அரசியல், எதிர்காலம் என்று பல விஷயங்களை பற்றி அவரிடம் கேட்டார்கள். அவர் கூறியது அனைத்துமே உண்மையாக இருந்தன. ஒரு சமயம் எங்கிருந்து அந்த விஷயங்களை பெற்றீர்கள் என்று கேட்டதற்கு, ஆகாய பேரிடரிலிருந்து, பிரபஞ்ச அறிவிலிருந்து என்றார் அவர். பிரபஞ்ச அறிவை மனிதன் தொட முடியும் என்பதற்கு எட்கார் கேசி ஒரு சிறு உதாரணம். பிரபஞ்ச அறிவுடன் தொடர்பு கொள்ளும் பெரியோர்களும் ஞானிகளும் நமது ஊரில் இருக்கிறார்கள். பிரபஞ்ச அறிவுதான் நாம் புறப்பட்ட இடம். அதனால்தான் பிறந்த இடம் நோக்கி, மூலப்பொருள் நோக்கி ஓடும் ஓர் ஆத்மீக தாகம் மனித இயல்பாக நம்மிடம் அமைந்திருக்கின்றது. அந்த தொடர்பை நாம் தியானத்தால், யோகத்தால் பெற முடியும். அப்படி சிந்தனையை ஒன்றின்பால் இவ்வுலகையும் பிரபஞ்சத்தையும் இயக்கும் மாபெரும் சக்தியின்பால் செலுத்தும் போது நம் எண்ணங்களிலும் உடலிலும் ஒரு நிம்மதி, மகிழ்வு ஏற்படுகிறது. பொங்கி பரவிக்கும் அன்பு, கருணை நம்மிடமிருந்து புறப்படுகிறது. நாம் புது மனிதராகிறோம். மனிதன் தேவன் ஆகிறான். இது வரைக்கும் நம்ம 32 தலைப்புகள் முடிச்சிருக்கோம். இது எண்ணங்கள் புத்தகத்தின் கடைசி தலைப்பு.
இதோட இந்த புத்தகத்தின் முடிவு அப்படின்றது தெரியப்படுத்திக்கிறேன். இந்த புத்தகம் உங்களுக்கு நிச்சயமாக உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். மற்ற பகுதியிலையும் நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அனைத்து பகுதியிலையும் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்குள்ள நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும்னு நினைக்கிறேன். டாக்டர் MS Udayamoorthy அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாம். Thank you for வாட்சிங். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர்.